எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து வீடியோவே ஓடலைங்க, எங்கேங்க நேரமே இல்லை. நேற்று செடியெல்லாம் பிடுங்குறேன்னு சொல்லிட்டு போய் நல்லா படுத்து தூங்கிட்டேங்க நான். பையன் வண்டிக்கு போகும்போது 5:30 மணிக்கு எழுப்பி விட்டானுங்க என்னைய. நேற்று பொழப்பே பூரா போயிடுச்சுங்க. காலையிலேருந்து கொஞ்சம் தைச்சேங்க. அப்புறம் பாத்ரூமெல்லாம் கழுவி விட்டுட்டு சரி வீடியோ இவங்க வீடியோலாம் பார்த்தேங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுங்க. அதுதான் சரி நாளைக்கு கூட வீடியோ போடலான்ட்டு தானுங்க இருந்தேன். இது வேறு மச மசன்னு தெரிகிற மாதிரி இருக்குது. என்னங்க அந்த பொண்டாட்டிங்கிற பொம்பளை பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? உண்மையாலுமே எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு டென்ஷன் ஆயிடுச்சுங்க. உண்மையாக அந்த பொம்பளை வாழ்க்கையை தொலைச்ச பொம்பளைங்களா? அந்த இலங்கையில் இருக்கிறவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை ஆடிக்கிட்டு இருந்தீங்களா? அவனுக்கு 25 வயசு, அவங்க புருஷன் சொல்கிறாங்க 21 23 தான் இருக்குது வயசுங்கிறாங்கங்க. 25க்குள்ளே தான் இருக்குமாமாங்க. என்னங்க அநியாயம்! பெத்த பையனை விட வயசு கம்மியாமாங்க அந்த அவனுக்கு. அவனை போய் லவ் பண்ணுறேங்கிற வயசெல்லாம் ஒரு காரணமே இல்லை காதலுக்கு அப்படின்னு சொல்கிறா. அப்போ இவளுக்கு 55 வயசு ஆகுதுன்னா 70 வயசு ஆம்பளையை கல்யாணம் பண்ண வேண்டியதாங்க. அதுக்கு மட்டும் இவங்கனால முடியாதல்ல. ஐயோ, சின்ன பசங்க வாழ்க்கையை பூரா இந்த பொம்பளை ஏற்கனவே ஒருத்தவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு வந்தது நம்ம கண்ணு முன்னாடி. அதுபோக வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பையன் வாழ்க்கையை அழிச்சிட்டு வந்தது, தாலி கட்டி அவங்களோட வாழ்ந்து விட்டுட்டு வந்திருக்குது. இப்போ என்னடானா இன்னொருத்தனை அவனு சின்ன பையனாமாங்க. இந்த பொம்பளையெல்லாம் என்னதாங்க பண்ணுறது? இந்த மாதிரி பொம்பளையெல்லாம் இருக்கும்போது நம்ம பசங்களையெல்லாம் எப்படிங்க பாதுகாத்து வைக்க முடியும் சொல்லுங்கள்? வயசான காலத்தில் இந்த பொம்பளைக்கு இதெல்லாம் தேவைங்களா? ஒரு துணை வேணும்னு சொன்னால் எல்லா பொம்பளைகளும் இப்படி தான் பண்ணுறாங்களா? ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க, ஆனால் இந்த பொம்பளை அநியாயம் யாராவது பண்ணுறாங்களா? ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க கருமம். ச்சீ, இந்த பொம்பளையை போய் நம்ம நல்லவா நினச்சோமேன்னு ரொம்ப அசிங்கமாக இருக்குதுங்க. புருஷன் சத்தம் போடுறா, அதுக்கு வந்து எப்படிங்கிறா என்ன, அவர் என்னை விட ஒரு 5-6 வயசுக்கு தான் சின்னவர் அப்படிங்கிறா. அப்போ அவனுக்கு 25க்குள்ளே இருக்குன்னு இவளுக்கு வயசு எவ்வளோங்க அப்போ? வயசை அப்படித்தாவோ? ஆதார் கார்டில் பார்த்தா 88ங்கிறாங்க. அந்த பொம்பளை மூஞ்சி பார்த்தா 88இல் பிறந்த மாதிரிங்களா இருக்குது சொல்லுங்கள்? 88லையா பிறந்தது? எனக்கே இப்போ வயசு 44 முடிஞ்சு 45 தொடங்கி இப்போ ஒரு மாதம் ஒரு 2 மாதம் ஆக போகுது. ஏன் உண்மையான வயசை சொன்னால் என்னங்க இனி என்னங்க இருக்குது? இந்த பொம்பளை நிறைய கல்யாணம் பண்ணணும்னு தான் இந்த பொம்பளை வயசை கம்மி பண்ணுதுங்க. வயசே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் அந்த ரவுடி பேபி ரவுடி பொம்பளைய விடாமல் இதுக்கு வயசு கம்மின்னு தான் சொல்லுதுங்க எப்போ பார்த்தாலும். உண்மையான வயசை சொன்னால் என்ன ஆயிர போகுது? என்ன இருக்குது நம்மளுக்கு?
அதெல்லாம் நல்லா இருக்கிற பொம்பளைங்க வயசு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டபடி சுற்றுற பொம்பளைகளுக்கெல்லாம் வயசு சொல்ல மாட்டாங்க. அப்படி இல்லாமல் அந்த பையன்கிட்ட வந்து பெத்த பையனையே தம்பின்னு சொல்லியிருக்கோம். கருமம் சரி, எப்படிங்க பெத்த பையனை போய் தம்பின்னு சொல்லி ஏமாற்ற முடியுது? உடம்பு இல்லை கலராக இருக்கிறவங்களுக்காக என்ன சொன்னாலும் நம்பிடுறாங்க பாருங்க. அதுதான் தயவு செஞ்சு பசங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பொம்பளையெல்லாம் ஒரு ஃப்ராடு பொம்பளை. அவள் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசி இருக்கிற காசு பணத்தையெல்லாம் உருகிட்டு விட்ற பொம்பளை. தயவு செஞ்சு பசங்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த பொம்பளை கிட்டேருந்து ஜாக்கிரதையாக இருங்க. இங்கே இருக்கிற பசங்கெல்லாம் யாருமே அப்படி போயிட்டாங்க. ஏமாத்தினா பார்த்தீங்களா, அந்த பையனே வந்து வீட்டில் வந்து கல் விட்டு அடித்து கோவத்தில் அந்த பையன் வந்து வீட்டுக்கு ஜன்னல் கண்ணாடியெல்லாம் உடச்சி விட்டுட்டு போயிருக்குதுன்னு சொன்னாங்கல்லங்க. அதனால தான் அவள் வந்து இங்கே இருக்கிறவங்களையெல்லாம் பார்க்கறது இல்லை. இவ்வளோ நுணுக்கி நொங்கு எடுத்து விட்ருவாங்கல்ல இந்த பொம்பளைய. அதனால் கருமம் சீ. இவளுகளை உண்ணாம போய் பாருங்க, நைட்டு லைவில் பாருங்க, மாமா மாமா மாமான்னு கமாண்டு ஓடுவாங்க. இவங்க வீட்டில் ஒரு சின்ன பையனுன்னு இந்த பொம்பளை இப்படி கூட்டிகிட்டு போனால் இப்படி தான் கமாண்டு ஓடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியலிங்க. உண்மையாக சொல்கிறேன், வயித்தெரிச்சலாக இருக்குதுங்க. என்ன இந்த பொம்பளைய ஒரு வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்னு ஒரு ட்ராமா போட்டா, இப்போ என் புருஷன் சரியில்லைன்னு சொல்லி இன்னொரு சின்ன பையன் வாழ்க்கை, ஏற்கனவே ஒருத்தன் வாழ்க்கை போச்சு, அவன் வாந்தியிலேருந்து கையில் பிடிச்சி போட்டான்னால இந்த பொம்பளை சொல்லியிருக்குது. ஆனால் அந்த கார்கார அம்மா இருக்கிற வரையில் இந்த பொம்பளை கொஞ்சம் அடங்கி இருந்ததுங்க, பயந்துக்கிட்டு எல்லாத்தையும் கொண்டாந்து அந்த அம்மா வெளியில் இந்த பொம்பளை இந்த மாதிரி பொம்பளைன்னு சொல்லி ஒன்று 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 வெளியில் விட்டாங்க. அப்போ வந்து யாருமே வந்து நம்பலை. அந்த அம்மா மேலே அந்த அம்மா வந்து சரியில்லை அப்படிங்கிறனால அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்குன்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ அந்த அம்மா சொன்னது ஒன்று ஒன்று உண்மைங்க. இவளுக்கு கரெக்டாக தாங்க பேர் வச்சுருக்குது, ஓடுகாலின்னு. ஓடுகாலின்னு அந்த அம்மா பேர் வச்சுருக்குது. அது எல்லாமே கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டாந்து கொண்டாந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ அந்த அம்மா என்னென்னு அந்த பையனோட போட்டாவை போட்டிருக்குங்க. இப்போ அந்த அந்த பொம்பளையோட புருஷன் சொல்லினா நம்மளுக்கு தெரியாதுங்க வயசு எவ்வளோன்னு. ஆனால் அவனுக்கு இருந்தால் கம்மியாக தான் இருக்குது. அவன் கையை அந்த சாட்சி வீடியோவில் பார்த்தீங்கன்னா டோர் நீக்கும்போது அந்த கையை பார்க்கும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது வயசு கம்மியான பையனாட்டிருக்குது அப்படின்னு தான் நானும் யோசித்தேங்க. அது சரியாக போச்சு. இந்த பொம்பளையெல்லாம் என்னங்க பண்ணுறது சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு பசங்க வாழ்க்கையை நாசம் பண்ணுற, கண்ணு முன்னாடியே நாசம் பண்ணுற, என்னால் பொறுக்க முடியலைங்க. அதனால தாங்க நான் வந்து வீடியோ போடுறேன். இல்லைன்னா இந்த பொம்பளையை பற்றி பேசணுன்னு என்னங்க இருக்குது நம்மளுக்கு? இவளோட இது ஏதோ என்னால் முடிஞ்ச என்னை பார்க்குறவங்க ஒரு 5 பேர் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்கல்லங்க. புதுசாக பார்க்குறவங்க, அவங்க வீடியோ பார்க்குறவங்களுக்குமே தெரியும். ஆனாலும் என்னமோ இந்த பொம்பளைக்கெல்லாம் வேறு காசு வேறு நிறைய போட்டு போட்டு விட்றாங்க, ட்ரெஸ்ஸு போட்டு விட்றாங்க. எனக்கு என்னமோ சொந்தக்கார கல்யாணத்துக்கு 20,000 ரூபா பணம் போட்டு விட்டது. அப்புறம் அவங்க பேரனோட பர்த்டேக்கு செயின், கை செயின் வாங்குறதுக்கு காசு போட்டு விட்டது. இதெல்லாமே அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு தான் அந்த அந்த பையன் பணம் போட்டு விட்டுச்சு. அந்த ஆளாக தான் இருக்குமோ இந்த ஆளுன்னு எனக்கு சந்தேகமாக தாங்க இருக்குது, டவுட்டாக இருக்குது. நான் யாரை சொல்கிறேன்னு யார்.